வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது சாதாரண தேர்தல் அல்ல. தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்கும் போர்க்களம்.
ரெடியா மாமே?
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், பதவியை தக்க வச்சுக்கணும்னு உருவாக்கப்பட்ட இயக்கம் கிடையாது. இது தமிழ்நாட்டு மக்களை, தமிழினத்தை காப்பாத்துறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கம்.
இந்த போராட்டக் களத்தில் கழகத் தலைவரின் கரங்களை வலுப்படுத்த முன்கள வீரர்களாக களம் இறங்குகிறது நம் கழக இளம் படை.
கருப்பு சிவப்பு கரை போட்டிருக்கக்கூடிய திமுக இருக்கிற வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்கல, தொட்டு கூட உங்களால பார்க்க முடியாது.
அதல பாதாளத்தில் இருந்த தமிழ்நாட்டை அடிமைகளிடமிருந்து மீட்டு தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்துள்ளார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரது தலைமையிலான திராவிட மாடல் அரசின் 2.0 தமிழ்நாட்டை மேலும் வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்லும். நம் மொழியை பறித்து, அடையாளத்தை அழித்து, உரிமைகளை நசுக்க முயற்சிக்கும் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக என்றும் தமிழ்நாடு தலை குனியாது. அதிகாரத்திற்கான போட்டி மட்டுமல்ல, தமிழ்நாட்டை மேலும் வளர்த்தெடுக்க போடப்படும் அச்சாரம். கழக இளம்படையே வெகுண்டு எழுந்து வா. கழகத்தின் வெற்றியை உறுதி செய்து திராவிட மாடல் 2.0வுக்கான அடித்தளத்தை பலப்படுத்துவோம். கழகத்தின் உயிர் மூச்சான இளைஞரணி உடன்பிறப்புகளே, பிப்ரவரி 7ஆம் தேதி விருதுநகரில் ஒன்று கூடுவோம். புதிய வரலாறு படைப்போம். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
New Dravidian Stars, you are welcome.